அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். சட்டுன்னு செய்கிற மாதிரி ரொம்பவும் டேஸ்டியான இறால் சைட் டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இதை சில பேர் இறால் வடைன்னு சொல்லுவாங்க, இறால் உண்டை கல்யாணம் சொல்லுவாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விடாமல் இறாலை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச இறால், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்த அப்புறம் நம்ம தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன் டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை உடச்சிக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் ப்ரான்க்கு பதிலாக சிக்கன், மட்டன், ஃபிஷ் கூட போட்டு செய்யலாம். குழந்தைங்கள்லாம் இதெல்லாம் சாப்பிட மட்டன்லாம் சிக்கன்லாம் சாப்பிட மாட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு சர்வ் பண்ணிடலாம். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், ஆக்கிஃப் வைப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.